Iran Israel நேரடியாக ஒரு யுத்தம் வரதை யாராலையும் தடுக்க முடியாதுங்கிற மாதிரி தான் சூழ்நிலை அங்கே பயங்கரமாக டெவலப் ஆகுது. ரெண்டு பேருமே வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் அடிச்சுக்கக்கூடிய ஆட்கள் தான். ஆனால் எம்பசியில் ஒரு தாக்குதல், அதில் முக்கியமான அஞ்சு தளபதிகள் ஒரே நேரத்தில் காலி. அதோட அழுத்தம் ஈரானுக்கு ஜாஸ்தி. அதுக்கு பதிலடியாக ஈரான் கொடுத்ததும் ஒரு பெரிய விஷயம் தான். முந்நூற்றி இருபது ஆளில்லா விமானங்கள், மிசைல்கள்னு கலந்து இஸ்ரேலை நோக்கி வீசிட்டாங்க. ஏறக்குறைய அறுபது மிசைல்களை மட்டும்தான் இஸ்ரேல் எதிர்பார்த்துச்சு, அமெரிக்காவே எதிர்பார்த்துச்சு. முந்நூற்றி இருபது லான்ச் பண்ணுவார்கள் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதனால இங்கேயே பிரச்சனை பெருசாயிருச்சு. அதுக்கடுத்து ஈரான் அன்னைக்கு யூஸ் பண்ணது எல்லாமே ஏற்கனவே பழைய விஷயமா ஈரான் வச்சுக்கிறது தான். அதுக்கடுத்து பல மடங்கு அப்கிரேட் பண்ண மிசைல்களையோ இல்லை ஆளில்லா விமானங்களையோ அவர்கள் தொடவே இல்லை. தொடாமல் ரெண்டு நாட்கள் கழித்து அதே மாதிரி ஒரு தாக்குதல். ஆனால் என்ன அப்படின்னா ஆளில்லா விமான தாக்குதல் இந்த பக்கம் லெபனான்ல இருந்து இஸ்ரேலுக்குள்ளே செஞ்சாங்க. முழுக்க முழுக்க ஈரானோட தயாரிப்பு தான். அதை அவங்க யூஸ் பண்ணவே இல்லை. இந்த ஆளில்லா விமானம் இஸ்ரேலுக்குள்ளே பாஞ்சதே தெரியல. எல்லா ரேடார்லையும் மண்ணை தூவிருச்சு. இதே மாதிரி முந்நூற்றி இருபது ஒன்றை நோக்கி வந்தா நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி தான் ஈரான் பதிலுக்கு சவால் விட்டுச்சு. இந்த பதிலடிக்கு திருப்பி இஸ்ரேலும் போய் ஒரு பதிலடி கொடுத்துச்சு. ஈராக் பகுதிகள்லையும் ஈரானுக்குள்ளேயும் சில பேஸ்களையும் தாக்குனார்கள். ஆனால் எப்படி ஈரான் டம்மியாக ஒரு தாக்குதல் நடத்துச்சோ அதுக்கு கொஞ்சமும் சளைக்காம இஸ்ரேலும் டம்மியாக தான் ஒரு தாக்குதல் நடத்துச்சு. இப்படி மாற்றி மாற்றி பத்திக்காம தப்பிச்சு போய்கிட்டு இருக்கும்போது தான் ஈரான்லேருந்து இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு வார காலத்தில் அணு ஆயுத சோதனை அப்படின்னு. அது மட்டும் கிடையாது, அந்த அணு ஆயுதத்தை எப்பெல்லாம் யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு பட்டியல் வருது. அது நேரடியாக இஸ்ரேலை குறி வைக்கும். இஸ்ரேல் இனிமேல் சீண்டுனா இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள ஈரானில் உள்ள ஆட்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு வாரத்தில் அணு ஆயுத சோதனை பண்ணுற அளவுக்கு ஈரான் வளர்ந்துருச்சா அப்படின்னு கேட்டால் வளர்ந்துருக்கலாம், வாய்ப்புகள் இருக்கலாம். அப்படியே இல்லாட்டியும் ஈரான் ரொம்ப ரொம்ப அருகாமையில் போயிருச்சு, அணு ஆயுதத்துக்கிட்ட போயிட்டாங்க. அதை தடுக்கிறதுக்கு தான் இப்போ இஸ்ரேலும் போராடுது, அமெரிக்காவும் போராடுது. என்ன ஒரே ஒரு பிரச்சனை, அமெரிக்காவுக்கு எலெக்ஷன் வந்துருச்சு. அதனால அவர்களால் தடாலடியாக முடிவுகள் எடுக்க முடியல. அதே சமயம் பிரச்சனையும் ஏற்கனவே நிறையா இருக்குது. ஒரு பக்கம் உக்ரைன் இருக்குது, காசா, இந்த பக்கம் ஏமன் அப்படின்னு வளர்ச்சி பிரச்சனைகள் ஓடுறதுனால ஓரளவு தடுமாற்றம். அதனால தான் இஸ்ரேலை அடக்கி வைக்கிறாங்க. அப்படி இருந்து ஒரு வாரத்தில் அணு ஆயுதம் வந்துருச்சு, அணு ஆயுத சோதனையை நோக்கி ஈரான் போயிட்டார்கள் அப்படின்னா இன்னமும் பிரச்சனை ஜாஸ்தியாகும். ஏன் அப்படின்னா இந்த மிசைல்கள் ஆளில்லா விமான தாக்குதலுக்கு அப்புறமே பெரிய அளவு தடைகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஈரானுக்கு இந்த மாதிரி ஆயுதங்கள் தயாரிக்க தேவையான மூலப்பொருட்களை கொடுக்கக்கூடிய கம்பெனி, குடுக்குதுன்னு சந்தேகப்படக்கூடிய கம்பெனி, இந்த மாதிரி இடங்களையெல்லாம் தடைகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. தப்பி தவறி அணு ஆயுத பரிசோதனை நடந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான தடைகள் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் போட ஆரம்பிப்பாங்க. அந்த தடையை உடைக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு கலவரமாக தான் மாறும். அதே சமயம் அந்த அணு ஆயுத திட்டத்தையே கெடுக்கிறேன் அப்படின்னு எதையாச்சும் தட்டி விட்டார்கள், மிசைல்களை இது தட்டி விட்டார்கள் இஸ்ரேல் அப்படின்னா முழு அளவு யுத்தம் பற்றிக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு முடியாது, தவிர்க்கவே முடியாது அப்படின்னு ஆகிப்போச்சு. அதோட சாராம்சம் தான் ஈரானோட அறிக்கை. ஒரு வார காலத்தில் அணு ஆயுத சோதனையை நோக்கி ஈரான் போகும் அப்படிங்கிறது. ஏறக்குறைய நடக்கும் பட்சத்தில், இல்லை நடக்குது அப்படி நடந்துருச்சு, இல்லை நடக்கும் பட்சத்துலேயே இஸ்ரேல் தன்னோட வேலையை காட்டும். அதனால் அந்த பிராந்தியத்தில் சிறுசோ பெருசோ ஒரு யுத்தத்தை தவிர்க்கவே முடியாது. சின்ன மூணு நாள்லேருந்து பத்து நாளில் முடிஞ்சிரும்னு சொன்ன உக்ரைன் யுத்தம் வருட கணக்கில் தாண்டி நடக்குது. அதே போல் ஒரு சூழ்நிலை வரும். வந்துச்சுன்னா இன்னமும் ஆயில் ப்ரைஸு, அந்த மார்க்கெட்டு எல்லாம் ஃப்ளட் ஆகிறத யாராலையும் தடுக்க முடியாது.